ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அண்ட் டேஸ்ட்டாக ஒரு வெங்காய சப்பாத்தி பண்ணிக்கலாமா? வாங்க, இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். நான் வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அப்படியே தண்ணியே ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சி கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சு அதில் இந்த அரைச்ச விழுதை போட்டு இதை நல்லா பொரித்து விட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும், வாசனை வர அளவுக்கு இது நல்லா பொரியணும். இதோட கொஞ்சம் இடித்த தனியா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். அது எவ்வளோ போட்டாலும் நடுவில் நடுவில் பல்லில் படும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுட்டு இதோட வந்து இந்த பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் 4 வெங்காயம் இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கி அதை உதிரி உதிரியாக அதை நல்லா உதிரி பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கணும். போட்டு இதையும் நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நறுக்கு தெரிச்ச மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்ப இதை வேக வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு இதை பண்ணிங்கன்னா போதும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதை அப்படியே லேசாக கொஞ்சம் அடுப்பு வந்து நிதானமாகவே வச்சுக்கோங்க. இதை ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம சப்பாத்திக்கான மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மேலே வந்து ஒரு ஸ்பூன் கசூரி மெத்தி இறக்கும்போது போட்டுக்கோங்க. அதை நம்ம வதக்கும் போதே வேண்டாம். இப்போ நான் இறக்க போகிறேன். இப்போ அதனால் அதை போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து தீயை நல்லா கலந்துட்டு உப்பு போருமான்னு பார்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போடுங்க. அந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பு போட போகிறோம். அதனால் இதுக்கு இந்த டிஷ் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் பெரிய கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 2 ஸ்பூன் புதினா, அது வந்து மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 100 தயிர் அதையும் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த தயிர் வந்து எல்லா இடத்துலையும் பட்ட மாதிரி இந்த தயிர் கிண்ணத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு இந்த சப்பாத்தி மாவுக்கு மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் தடவி இதை உடனே நம்ம போட்டுடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் தடவி இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் வந்து 6 உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து ரோஜாப்பூ சப்பாத்தின்னு பேர். நான் முதல்ல உங்களுக்கு ஒரு ரோஜாப்பூ சப்பாத்தி போட்டு காட்டிடுறேன். அப்புறமா ஸ்கொயர் சப்பாத்தி போட்டுக்கலாம். இதுக்காக 2 சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணணும். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் சப்பாத்தியை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் 6 உருண்டை எடுத்திருக்கேன். இது ரெண்டாவது சப்பாத்தி. இதையும் அதே அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்கோம்ல வெங்காய மசாலா, இந்த மசாலாவையே இதில் வச்சுக்கலாம். நல்லா வச்சு இதை நல்லா ஃபுல் ரொட்டி வரைக்கும், இந்த ஃபுல் சப்பாத்தி வரைக்கும் இதை நல்லா பரப்பி விட்ருங்க. இது மாதிரி பரப்பி விட்ருங்க. இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே பண்ணி வச்ச சப்பாத்தியை போட்டுடலாம். போட்டு ஓரம் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஒரு கத்தி வச்சு ஒரு பெரிய பெரிய துண்டாக இதை கீறிக்கலாம். இதே மாதிரி கீறிக்கோங்க. நல்லா அழுத்தி கீறுங்க, இல்லாட்டி அடியில் வந்து கீறாமையே இருக்கும், நம்ம எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எனக்கு அப்படித்தான் ஆச்சு, அதான் சொல்கிறேன், நல்லா அழுத்தி கீறிக்கோங்க. இப்போ இதை ஒன்று ஒன்றா சுருட்டி விட்டுக்கோங்க. இதான் ரோஜாப்பூ சப்பாத்தி. நல்லாயிருக்கும். இதை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ரோஜாப்பூ மாதிரியே அழகாக இருக்கும். அதே மாதிரி அதையும் சுருட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதையும் சுருட்டி வச்சுக்கோங்க. மூணும் சுருட்டி விட்டாச்சு. இப்போ இதை திரட்டி நம்ம சப்பாத்தியாக போட்டு எடுத்துட வேண்டியது தான்.
நல்லா ரவுண்டாக வரும். இந்த ஓரமெல்லாம் கொஞ்சம் அந்த வெங்காயமெல்லாம் வெளியில் வந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை அது எனக்கு ஈவனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரவுண்டாக ஒரு தட்டு ஏதாவது வச்சு நீங்கள் கட் பண்ணி அதை ஈவனாக பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து அப்படியே தான் போட்டேன், அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே தான் போட்டேன். நீங்கள் உங்களுக்கு சில பேருக்கு வந்து எது பண்ணாலும் பர்ஃபெக்டாக ஈவனாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு மூடி வச்சு கரெக்டாக இதை ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ சூடான தவாவில் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப ரொம்ப நல்லா, ரொம்ப ரொம்ப வாசனையாக அருமையாக இருக்கும். 2 சப்பாத்தி சாப்பிட்றவங்க 4 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது வெந்தப்புறம் அடுத்த பக்கம் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப எண்ணெய்லாம் வேண்டாம். அதான் 2 பக்கம் நல்லா செவந்ததும் எடுத்துடலாம். அருமையான வெங்காய சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி இந்த 2 ரவுண்டையும் நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அந்த உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே நான் இந்த ஸ்கொயர் சப்பாத்தி சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு உருண்டை மாவு எடுத்து இதை நல்லா நம்ம அதை கோணலாவோ மானலாவோ எப்படியோ ஒரு ஆஸ்திரேலியாவோ ஒரு இந்தியாவாவோ நம்ம இதை திரட்டி விட்டுக்கலாம். திரட்டிட்டு இதுக்கு நடுவில் இந்த மசாலா வச்சுக்கலாம். இதை வந்து 4 மடிப்பாக போட்டுக்கலாம். ஒரு மடிப்பு இந்த மாதிரியும் இதுக்கு மேலே கொஞ்சம் வரமாவு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் மடித்து இதுக்கு மேலேயும் வரமாவு போட்டுக்கலாம். அப்போ நமக்கு நல்லா லேயர் லேயராக எடுக்க வரும். அதுக்கு தான் இப்படி பண்ணுறோம். இப்போ இதை ஸ்கொயராக இதை நம்ம ரவுண்டாக கூட பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்கொயராக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் மோஸ்ட்லி சப்பாத்தியெல்லாம் ஸ்கொயராக தான் பண்ணுவேன். இப்போ இதையும் 2 பக்கம் வேக வச்சு லேசாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். எந்த சைட் டிஷ்ஷுமே வேண்டாம் இதுக்கு. இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரியே இருக்காது. எல்லாத்தையும் நம்ம பொரித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு வெங்காயம் மசாலாவோட ஒரு ரோசாப்பூ சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், அதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளார அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இது அப்படியே பிரிஞ்சு வரும். பாருங்கள் எப்படி இருக்கும் உள்ளார, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹூ.